ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். மூவர் தேவனே, எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்றவரே, எங்களை அன்போடும் அரவணைப்போடும் எங்களை பாதுகாத்து உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றி புகழ்வதற்கு இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எனக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுக்கு உண்ண உணவும் இருக்க இருப்பிடமும் உடுக்க உடையும் கொடுத்து எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்கின்றவரே, உமக்கு கொடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே எந்த வாய்ப்புமே இல்லாமல் தெரு ஓரங்களிலும் தகப்பனை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இருப்பதற்கூட இடமில்லாமல், உறங்குவதற்கு இடமில்லாமல் வீதி ஓரங்களிலும் அவர்கள் ஒரே எல்லா இடங்களிலும் தகப்பனை அவர்கள் அவமானத்திற்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை தேடி அலைந்து அவர்களை காப்பதற்காக நீர் இந்த மண்ணுலகிற்கு வந்தீரே. அதை ஆண்டவரை நாங்கள் எடுத்து செய்வதற்கு எங்களுக்கு தேவையான மனநிலையை தாரும் தகப்பனே. உண்மையான அன்போடு ஆண்டவரை மற்றவர்களை அரவணைப்பதற்கு நீர் எங்களுக்கு அந்த இருதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களிடத்தில் இருக்கின்ற கல்லான இதயங்களை எடுத்துவிட்டு கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா தந்தையே, உம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் மதிப்புக்குரியவர்கள், மாண்புக்குரியவர்கள் என்பதை இந்த உலகம் மறந்து ஆண்டவரே பல நேரங்களில் அவர்களை ஓரம் கட்டி ஒதுக்க ஒதுக்கப்பட்டவர்களாக அவர்கள் எண்ணுகிறார்கள். இயேசுவே, இந்த உலகிற்கு உலகிற்கு நீர் வந்ததே தகப்பனே ஒடுக்கப்பட்டவர்களையும் கைவிடப்பட்டவர்கள் அனாதைகளையும் ஆண்டவரே பார்ப்பதற்கே நீர் வந்தீரே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே எடுத்து அவர்களை அரவணைப்போடு பாதுகாப்பதற்கு நல்ல உள்ளங்களை நீர் ஆண்டவரே அனுப்பி அருளும். அவர்களுக்கு உண்மையான அன்பும் சமாதானமும் எல்லா உறவினர்களும் ஆண்டவரே அவர்கள் கிடைக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் குழந்தை வரம் கேட்டு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரே குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் உண்மையான திரும்பவும் உண்மையான மகிழ்ச்சி பிறக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, மகிழ்ச்சிக்கு ஆண்டவரே காரணம் தகப்பனே அந்த குழந்தைகள் ஆண்டவரே இந்த பிஞ்சு உள்ளங்களை தகப்பனே நீர் அறிந்திருக்கின்றீரே. அப்படிப்பட்ட குழந்தைகளை ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நீர் கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே யாரெல்லாம் கருத்தாங்கியிருக்கின்றார்களோ அந்த மக்களையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அந்த அந்த பிள்ளைகள் அந்த குழந்தையையும் ஆண்டவரே அந்த தாயையும் நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே நீரே முழுமையாக அவர்களோடு இருந்தருளும். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நாங்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டு தூய்மையாக்கப்பட்டு என்றும் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக செய்தருளும். இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீரே பெற்று கொடுத்தருளும். தந்தையே, உம்முடைய பிரசனம் என்றும் எப்போதும் இருக்கும்போது எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை ஆண்டவரே. நீர் எங்களுக்காக வாதாடுகின்றவர், நீர் எங்களுக்காக பேசுகின்றவர் என்று நீர் எங்களுக்கு இந்த உன்னுடைய வேதத்திலே எங்களுக்கு ஆண்டவரே மொழிந்திருக்கின்றீரே. அப்படியாக வேதத்தை நாங்கள் முழுமையாக கற்றுக்கொண்டு அதை வாழ்வாக்கும்படி எங்களுக்கு செய்தருளும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் எங்களுக்கு தந்தருளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே பல நேரங்களில் நாங்கள் உணராமல் இருந்திருக்கின்றோம். எங்களுடைய தான் தோன்றித்தனத்தினாலும் பொறாமைகள் மற்றும் மற்றவர்களை பார்த்து தகப்பனை ஏளனமாக பேசுகின்ற எண்ணம், மன்னிக்க முடியாத தன் தருணம், இவை எல்லாவற்றையும் எங்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போட்டு உம்முடைய இதயத்தை எங்களுக்கு தாரும். அப்படியாக இயேசுவே, எப்போதும் நாங்கள் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாகவும் கடவுளுக்கு நெருக்கமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். இயேசுவே, இன்றைய நாளில் புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பல வியாதிகளால் ஆண்டவரே முடங்கி வீட்டுக்குள்ளேயே கிடக்கின்ற அந்த மக்களுக்கு நீரே ஆறுதல் சொல்லி தரலும். நீரே அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து அவர்களை நீரே கூடவே இருந்து அவர்களுக்கு புத்துயிர் அளித்து மீண்டும் உம்மை வந்து அவர்கள் தரிசிக்கும்படியாக செய்வீராக. மீண்டும் உமக்கு சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். பெற்றோர்களுக்காக இந்த தருணத்தில் நாங்கள் ஆண்டவரை ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கண்ணீர்களையும் கவலைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர். அப்படியாக இயேசு அவர்களை பொருளாதார உதவிகளை நீரே பெற்று கொடுத்தருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு வாழை வேலை வாய்ப்புகளை கொடுத்து இந்த குடும்பத்திற்கு நல்ல ஒரு பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை ஆண்டவரை கற்றுக் கொடுப்பதற்கும் மற்றும் தகப்பனை எல்லா காலங்களிலும் கடவுளுக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாக இருப்பதற்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து நீர் ஆசீர்வதித்தலும். அவர்கள் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நல்ல வெற்றியை காணும்படியாக செய்தருளும். வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்தலும். அந்த குடும்பத்திற்கு நீரே தலைவராக இருந்து எல்லா வேலைகளையும் எல்லா தேவையான காரியங்களையும் நீரே செய்து முடித்தருளும் அப்பா. இப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். என்றும் எப்போதும் உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து கடவுளுக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களை ஆசீர்வதித்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் துணையாளராக இருந்து அவர்களை ஆசிர்வதித்தருளும். எங்களுடைய jebam கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் மன்றாட்டுகளையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.